ஹரே கிருஷ்ணா, எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸோ இன்று ஜெகநாத் புரியில ஜெகநாதருடைய ரத யாத்திரை தொடங்க இருக்கு. உலகத்திலேயே பெரிய ஒரு திருவிழா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது இந்த ஜெகநாத் ரத யாத்திரை தான் சொல்லி சொல்லலாம். இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் அங்க வந்து கூடுவாங்க. அதனால இந்த ரத யாத்திரையினுடைய சிறப்பு என்ன, ஜெகநாதர் பலதேவ் சுபத்ரா அப்படின்னா என்ன, இவங்களுடைய விஷயத்தை பத்தி இன்னைக்கு பார்க்க முயற்சி பண்ணோம். ஜெகநாதர் அப்படின்னா என்னன்னா ஜெகம், ஜெகத் அப்படின்னா இந்த உலகம். ஸோ இந்த உலகத்துக்கே நாதன், இந்த உலகத்துக்கே ஒரே ஒரு தஞ்சம் யாரு அப்படின்னா ஜெகநாதர் தான். ஏன்னா கடைசியில இந்த உலகம் எங்க இருந்து தோன்றியதோ, இந்த உலகம் யாரால காக்கப்படுதோ, இந்த உலகம் யாரிடம் போய் கடைசியில லயிக்கிறதோ அவருக்கு பேர் தான் ஜெகநாதர். ஏன்னா பகவான் ஒருத்தர் தான் எல்லாத்துக்கும் மூலமா இருக்கார். எல்லா தேவதைகளும் எல்லா பிரபஞ்சமும் எல்லா உயிரினங்களும் அவரிடமிருந்து தான் வெளில வருது அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு சாஸ்திரம் சொல்லிக் கொடுக்குது. அகம் சர்வஸ்ய பிரபவான் கிருஷ்ணர் சொல்றார். அப்படி இந்த உலகத்துக்கே அவர் நாதனா இருக்கிறார். நாத அப்படின்னு என்ன அப்படின்னா எல்லாத்தையும் பராமரிக்கக்கூடியவரா இருக்கார் அப்படின்றதுனால அவருக்கு பேரு நாதன் சொல்லி சொல்றோம். சோ அப்படி இந்த உலகத்துக்கே ஒரு தஞ்சமாக, உலகத்திற்கே ஒரு முதலாளியாக, உலகத்திற்கே சொந்தக்காரனாக இருக்கிறதுனால அவருக்கு பேரு ஜெகநாதர் பேர் வச்சிருக்கார். ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில் ஒடிசால பூரியில இருந்துட்டு இருக்கு. சோ இன்னைக்கு அந்த ஜெகநாதருடைய ரத யாத்திரை ரெண்டா நடக்கும். இன்னைக்கு நடக்கக்கூடிய ரத யாத்திரை அப்படிங்கிறது இன்னைக்கு ஜூலை 1 ரத யாத்திரை நடக்குது. இந்த ரத யாத்திரை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 3 ரதங்களாக ஜெகநாதரை கூட்டிட்டு போவாங்க. ஜெகநாதர், பலதேவ், சுபத்ரா அப்படின்னு 3 பேர் இருக்காங்க. ஜெகநாதர் கிருஷ்ணர், பலதேவர் கிருஷ்ணருடைய அண்ணன், சுபத்ரை அப்படிங்கிறது கிருஷ்ணருடைய தங்கை. ஸோ இவங்க 3 பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 3 விதமான 3 தனித்தனி ரதங்கள்ல ஏற்றி கொண்டு போவாங்க. அதுல முதல்ல வரக்கூடிய ரதம் அப்படிங்கிறது ஜெகநாதருடைய ரதம். ஜெகநாதருடைய ரதம் அப்படிங்கிறது 45 ஃபீட் வந்து ஜெகநாதருடைய ரதம் அப்படிங்கிறது உயரத்துல இருக்கும். அந்த ரதத்துக்கு பேரு நந்தி கோஷம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அந்த ரதத்துல பார்த்தோம் அப்படின்னா 16 சக்கரங்கள் கொண்ட பெரிய ரதமா இருக்கும். அந்த ரதத்தினுடைய சின்னம் என்னவா இருக்கும் அப்படின்னா கருடனுடைய சின்னம் இருக்கும், சக்கரம் அப்படின்ற 2 சின்னம் இருக்கும். அந்த நந்தி கோஷம் அப்படின்ற அந்த ரதத்தை பாதுகாக்கக்கூடிய தெய்வம் யார் அப்படின்னா நரசிம்மர். சோ அந்த ரதம் அப்படிங்கிறது உங்களுக்கு 4 வெள்ளை குதிரைகள் பூட்டப்பட்டு ரொம்ப பெரிய உருவத்துல மஞ்சள் நிறத்துல இருக்கும். இது ஜெகநாதருடைய ரதம். அதற்கப்புறம் வர்றது பலதேவருடைய ரதம். பலதேவர் அப்படின்றவர் கிருஷ்ணருடைய அண்ணன் சொல்லி சொன்னா இல்லையா, அதனால அவருடைய ரதம் கொஞ்சம் பெருசா இருக்கும். 45.6 அடி அப்படின்றது பலதேவருடைய ரதம். அதுல பார்த்தோம் அப்படின்னா 14 சக்கரங்கள் கொண்டிருக்கும். அந்த பலதேவருடைய ரதம் அப்படிங்கிறது நீல கலர்ல இருக்கும்.
நீல கலர்ல இருக்கும். அதுல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 4 கருப்பு குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கும். அந்த பலதேவருடைய ரதத்தை யாரு பாதுகாக்கிறா அப்படின்னா சேஷன், ஆதிசேஷன் சொல்லக்கூடியவரை பாதுகாக்கிறார். அந்த பலதேவருடைய ரதத்துல பார்த்தோம் அப்படின்னா பனைமரம் இருக்கு இல்லையா, பனைமரம் தான் அந்த பலதேவருடைய ரதத்தினுடைய சின்னமா இருக்கும். அதுக்கப்புறம் வர்றது மூன்றாவது சுபத்ரை. சுபத்ரையுடைய ரதம் அப்படிங்கிறது நமக்கு வெறும் 44.6 அடி இருக்கும். இந்த ரதம் அப்படிங்கிறது வெறும் 12 சக்கரங்களா கொண்டு இருக்கும். இந்த ரதத்துல நமக்கு வந்து கருப்பு நிறத்துல இருக்கும். பலதேவருடைய ரதம் அப்படிங்கிற நீல நிறத்துல இருக்கிறது போல இது கருப்பு நிறத்துல இருக்கும். இதை வந்து வனதுர்கா அப்படின்னு சொல்லக்கூடிய, வனதுர்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேவதையினால இந்த ரதமானது பாதுகாக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த ரதத்துல சுபத்ரனுடைய ரதம் அப்படிங்கிறது தாமரையினால் ஆக்கப்பட்ட சின்னத்தினால இந்த ரதம் அப்படிங்கிறது விரிவூட்டப்படும். ரதம் வந்து வருஷத்துக்கு வருஷம் ரதம் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த வருஷம் ஒரு ரதம் பண்றாங்க அப்படின்னா அந்த ரதத்தை அப்படியே உடைச்சி அந்த ரதத்துல இருக்கக்கூடிய வரக்கூடிய கட்டையெல்லாம் உபயோகப்படுத்தி சமையலுக்கு ஜெகநாதருக்கு சமையல் செய்வதற்கு உபயோகப்படுத்திடுவாங்க. மறுபடியும் அடுத்த வருஷம் புது ரதத்தை உற்பத்தி பண்ணுவாங்க. நம்ம வந்து அக்ஷய திருதியன்னு கொண்டாடுறோம் இல்லையா, அந்த அக்ஷய திருதி அன்னைக்கு தான் ரதத்தை செய்ய ஆரம்பிப்பாங்க, புது ரதத்தை ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு ரத யாத்திரை நடக்கும். ஸோ இப்படி அக்ஷய திருதியில் ரதம் செய்ய ஆரம்பிச்சு இன்னைக்கு ரத யாத்திரை செய்வாங்க. ஸோ இப்படியாக வருஷம் வருஷம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பெரிய ரதத்தை உண்டுபடுத்துவாங்க. அந்த ரதத்துல ஜெகநாதர் ஏத்திட்டு வர்றது ரொம்ப பிரசித்தமான ஒரு திருவிழா. ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஜெகநாதர் என்ன பண்ணுவார், தன்னுடைய கோயில இருந்து வெளியில வர்றார். ஏன் வெளியில வர்றார் அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்கு. முதல் காரணம் என்ன அப்படின்னா பகவான் நம்மை பாக்குறதுக்காக வர்றார். எப்படி ஒரு ராஜா வந்து ஊர்வலம் வருவாரோ, ராஜா என்ன பண்ணுவார், அப்பப்ப நாட்டை போய் பார்த்துட்டு வர்றதுக்காக, மக்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வர்றதுக்காக, தன்னை வந்து ராஜான்னு காட்டிக் கொள்வதற்காக, மக்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பதற்காக என்ன பண்ணுவார், ராஜா அப்பப்ப வெளியில வருவார். ஸோ அது போல இந்த உலகத்துக்கே ராஜா மகாராஜா இருக்கிறதுனால அந்த ஜெகநாதர் என்ன பண்றாரு அப்படின்னா ரதத்துல அப்படி கம்பீரமா எந்திரிச்சு வெளில வர்றார். அந்த சமயத்துல மக்கள் எல்லாம் பார்க்கலாம். யாரெல்லாம் வந்து கோயிலுக்குள்ள போகலையோ, யாரெல்லாம் கோயிலுக்குள்ள வரலையோ, யாரெல்லாம் வந்து பகவானை பாக்குறதுக்கு கோயிலுக்குள்ள வரலையோ அவங்கள பகவானே பாக்குறதுக்காக வர்றார். எப்படி நம்ம பகவானை பாக்குறதுக்கு கோயிலுக்கு போக மாட்டேங்கிறோம், அவங்க என்ன பண்றாரு, பகவானே தானாக என்ன பண்றாரு, இறங்கி வந்து நமக்கு காட்சி கொடுப்பதற்காக வெளியில் இறங்கி வர்றார். இது ஜெகநாதர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஜெகநாதருடைய ரத யாத்திரையுடைய முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ ஜெகநாதர் என்ன பண்ணுவார் அப்படின்னா இன்னைக்கு வெளியில வர்றார். வெளியில வந்து அந்த ரதத்தை இழுத்துட்டு போவாங்க. அந்த ரதமான எங்க போய் சேரும் அப்படின்னா குண்டிச்சா அப்படின்ற ஒரு கோயில்ல போய் சேரும். ரதம் அந்த ரதத்தினுடைய அந்த ரத யாத்திரையுடைய இடம் பார்த்தோம் அப்படின்னா 2 கிலோமீட்டர் தான் இருக்கும். அந்த 2 கிலோமீட்டர் ரதத்தை நகரத்துக்குள்ளார பெரிய பாடாயி பேரும், ஏன்னா அவ்வளவு பெரிய ரதமா இருக்கிறதுனால அவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் அங்க ஒன்று சேர்றதுனால சொல்லப்படுது. அந்த ரத யாத்திரை முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த நாள் நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10 லாரி செருப்பு மட்டும் அங்க வாரிட்டு போவாங்களாம். ஏன்னா அவ்வளவு பேரோட செருப்பு அங்க விட்டு போயிருவாங்களா அந்த ரத யாத்திரையில, அவ்வளவு கூட்டத்துல கூட்ட நெரிச்சல். அப்ப அந்த செருப்பை அள்ளிட்டு போறதுக்கே 10 லாரி தேவைப்படுமா, அவ்வளவு மக்களுடைய கூட்டம் அங்க இருக்கும்.
சோ அப்படிப்பட்ட ரத யாத்திரை என்ன பண்றாரு ஜெகநாதர், இங்க இருந்து குண்டிச்சா அப்படின்ற கோயிலுக்கு போறார். குண்டிச்சா அப்படின்ற கோயில் அப்படிங்கிறது அது வந்து ஜெகநாதருக்குரிய அந்த ஜெகநாதருக்கு உண்டான கோயில் தான். அது பார்த்தோன்னா வெறும் தோட்டங்களால் நிறைக்கப்பட்ட கோயிலா இருக்கும். நிறைய தோட்டம் இருக்கும் உள்ளார, ரொம்ப அழகான டிசைன்ஸ் எல்லாம் உள்ள பண்ணிருப்பாங்க. அது ஒரு விருந்தாவனத்துக்கு போல சொல்லப்படும். ஸோ ஜெகநாதர் என்ன பண்றாரு, அப்பப்ப நம்ம எல்லாரும் கொஞ்சம் லீவ் எடுத்துட்டு வெளில போயிட்டு வரோம் இல்லையா, அது போல என்ன பண்றாரு ஜெகநாதரும் லீவ் எடுத்துட்டு வெளில போயிட்டு வர்றாரு. சோ அதான் இந்த ஜெகநாதருடைய ரத யாத்திரை அப்படின்னு சொல்லி சொல்றோம். பகவான் என்ன பண்றாரு, அப்பப்ப அவருடைய டியூட்டி எல்லாம் முடிச்சுட்டு எப்பயாவது வெளியில நம்ம எல்லாம் போயிட்டு வர மாதிரி என்ன பண்றாரு, அவர் லீவ் எடுத்துட்டு வெளில போறார். One second.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Sorry, தடைப்பட்டுடுச்சு. Okay, so இந்த ஸோ ஜெகநாதர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, தன்னுடைய கோயிலிருந்து குண்டிச்சா அப்படின்ற அந்த கோயில் வரைக்கும் நகர்ந்து போவார். அது வந்து திருவிழாவுக்கான கோயில். பகவான் என்ன பண்றார், தன்னுடைய வீட்டுல இருந்து ஒரு டூர் மாதிரி வெளில போறார். ஸோ வெளியில போகும்போது தன்னுடைய மனைவியான லட்சுமியை கூட்டிட்டு போல என்ன பண்றார், தன்னுடைய அண்ணன் தங்கை ரெண்டு பேரும் எடுத்து கூட்டிட்டு போறாரு. ஸோ லக்ஷ்மி தேவிக்கு கோவம் வந்துருது, எங்க எங்க போனாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வருது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, லக்ஷ்மி தேவி வந்து அந்த ஜெகநாதரை பார்க்க வராங்க. ஜெகநாதர் எங்க தங்கி இருக்காங்களோ அந்த இடத்துக்கு பார்க்க வராங்க. ஹேரா பஞ்சமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நாள் கொண்டாடுவாங்க. அந்த ஹேரா பஞ்சமி அன்னைக்கு லக்ஷ்மி தேவி வருவாங்க. சிவனை கூட்டிக்கிட்டு மற்ற எல்லா தேவதைகளையும் கூட்டிக்கிட்டு ஜெகநாதரை பார்க்க வராங்க. எங்க போனா தன்னுடைய கணவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குண்டிச்சா கோயிலுக்கு வராங்க. ஸோ வரும்போது அந்த ஜெகநாதருடைய சேவகர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த கோயிலை மூடிடுறாங்க. ஜெகநாதர் உள்ள விடாம, சாரி லக்ஷ்மி உள்ள விடாம கோயிலை மூடிடுறாங்க.
ஏன்னா ஜெகநாதர் உள்ள தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட அங்க உள்ள விளையாண்டுட்டு இருக்கார். ஸோ அப்படி இருக்கும்போது லக்ஷ்மி தேவி கோவம் வந்துடும், என்ன உள்ள விட மாட்டேங்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வந்துட்டு என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த ஜெகநாதருடைய ரதத்தை கொஞ்சம் உடைச்சி அவங்க கொண்டு போயிடுவாங்க கோவத்துல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார் ஜெகநாதர், கொஞ்ச நாள் இங்க லீலையெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் அங்க வருவார், வீட்டுக்கு வருவார், ஜெகநாத்புரிக்கு வருவார். திரும்பி வரும் பொழுது அது நமக்கு பகுதா யாத்ரா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது 9ஆம் தேதி ஜூலை 9 நடக்கும். உல்டா ரத யாத்திரை கூட சொல்லி சொல்லுவாங்க, திருப்பி வர ரத யாத்திரை. சோ அப்படி ஜெகநாதர் உள்ள வரும்போது லக்ஷ்மி தேவி உள்ள விட மாட்டாங்க. நீ இத்தனை நாள் எந்த வீட்டுக்கு போனே அந்த வீட்டுக்கே போயிரு, மறுபடியும் என் வீட்டுக்கு வராதுன்னு சொல்லிட்டு கதவை மூடிடுவாங்க. அப்புறம் பெரிய சண்டை நடக்கும். உள்ள இருக்கக்கூடிய அந்த வேலைக்காரங்கெல்லாம், யார் லக்ஷ்மி தேவனுடைய வேலைக்காரங்க என்ன பண்ண மாட்டாங்க, ஜெகநாதர் உள்ள விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார் ஜெகநாதர், அந்த லக்ஷ்மி தேவனுடைய சேவகர்களுக்கெல்லாம் கொஞ்சம் லஞ்சம் கொடுத்துட்டு அவங்க கிட்ட அப்படியே பேசி சமாதானப்படுத்தி அதுக்கப்புறம் உள்ள போயிட்டு அதுக்கப்புறம் லக்ஷ்மி தேவியை சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வெளியில வந்து தம்பதிகளா வந்து காட்சி கொடுப்பாங்க. இந்த விஷயம் நம்மளுக்கு ஸ்ரீரங்கத்துல கூட நடக்கும். ஸ்ரீரங்கத்துல கூட சேர்த்தி உற்சவம் அப்படின்னு சொல்லி நடக்கும். சேர்த்தி உற்சவத்துக்கு முன்னாடி ரங்கநாதர் கூட வந்து வெளியில வந்து காட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியில கிளம்பி போவாரு. ஸோ அந்த உற்சவம் வந்து ஸ்ரீரங்கத்திலையும் நடக்கும். அதே போல உற்சவம் வந்து ஜெகநாத்புரியில் நடந்துட்டு இருக்கு, ரொம்ப வருடங்களா நடந்துட்டு இருக்கு. இது வந்து ஒரு விஷயம், ஒரு விளக்கம் ஜெகநாதருடைய விஷயத்துக்கு. இன்னொரு விளக்கம் என்ன அப்படின்னா, ஒரு முறை துவாரகையில என்ன பண்றாங்க, அந்த துவாரகையில் இருக்கக்கூடிய எல்லா ராணிகளும் ருக்மிணி ரோஹிணி கிட்ட வராங்க. ரோஹிணி யார் அப்படின்னா பலராமருடைய அம்மா. ஸோ அந்த ரோஹிணி கிட்ட வந்துட்டு எங்களுக்கு விருந்தாவனத்துல லீலைகளை பத்தி, கிருஷ்ணர் விருந்தாவனத்துல எல்லா லீலைகள் பண்ணார், அந்த லீலைகளை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மனைவிகளும் அங்க இருக்கக்கூடிய ராணிகள் எல்லாம் கேள்வி கேட்கிறாங்க. அதற்கு ரோஹிணி சொல்றாங்க, நான் கண்டிப்பா சொல்றேன், ஆனா அந்த லீலையை நான் கேட்கும் பொழுது கிருஷ்ணரோ பலராமரோ உள்ள வரக்கூடாது, கிருஷ்ண பலராமர் உள்ள விடாம நான் லீலைகளை சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்ன பின்னாடி எல்லா ராணிகளும் ஒரு அறைக்குள்ள போயிட்டாங்க. அங்க ரோஹிணி கிருஷ்ண லீலையை பேச ஆரம்பிக்கிறாங்க. சோ பேசும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா, வெளியில சுபத்ரை, கிருஷ்ணனுடைய தங்கச்சி இருக்காங்கல்ல, சுபத்ரையை வெளில காவலா வச்சுட்டாங்க. கிருஷ்ண பலராமர் உள்ள வராம பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வெளில காவலை வச்சுட்டாங்க. வச்சுட்டு என்ன பண்றாங்க, ரோஹிணி வந்து இங்க இந்த எல்லா ராணிகளுக்கும், துவாரகையில் இருக்க எல்லா ராணிகளுக்கும் கிருஷ்ண லீலையை பத்தி சொல்லி கொடுக்குறாங்க. பிருந்தாவனத்துல கிருஷ்ணனுடைய அந்த மதுரமான ராசலீலையிலிருந்து எல்லா லீலைக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. சோ கிருஷ்ணருடைய அன்பு, அந்த கோபியர்களுடைய அன்பு, இது ரெண்டையும் கேட்க கேட்க அங்க இருக்கக்கூடிய ராணிகளுக்கெல்லாம் வந்து உள்ள உருக ஆரம்பிக்குது. அந்த அப்படிப்பட்ட அன்பு யாரும் செலுத்த முடியாது. இந்த விஷயத்தை வெளில சுபத்திரை கேட்டுட்டு இருக்காங்க. சுபத்திரை கேட்க கேட்க என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கும் இதனால அன்பு அதிகமாக ஆரம்பிக்குது. ஸோ எப்ப அன்பு அதிகமாக ஆரம்பிக்குதோ நம்ம உடல்லாம் சுருங்க ஆரம்பிக்கும். இது நம்ம இலக்கியத்து, தமிழ் இலக்கியத்திலேயே பார்த்திருக்கோம். அதாவது ஒரு கணவன் மனைவியை விட்டுட்டு ரொம்ப தூரம் வியாபாரத்துக்கு போயிட்டான் அப்படின்னா அந்த மனைவியினுடைய கையில இருக்கக்கூடிய வளையெல்லாம் கலண்டு கீழே விழுந்துருமா. காரணம் என்ன அப்படின்னா அந்த மனைவியுடைய கையெல்லாம் ரொம்ப எலும்பா போயிருமா, சாப்பிடாம அந்த விரக தாபத்தினால அவங்க மேல இருக்கக்கூடிய அன்புனாலேயே ரொம்ப சுருங்கி போய் அவங்க கையில இருக்கக்கூடிய வளையெல்லாம் கீழே விழுந்து அவங்க கழுத்துல இருக்கிற செயின் எல்லாம் கூட கீழே விழுந்துருமா. அவ்வளவு வீக்கா போயிருவாங்களா அந்த அன்பு அதிகமானது அப்படின்னு உடம்ப அப்படி உருக்கிடுமா.
சோ அப்படி இந்த சுபத்திரை என்ன பண்றாங்க அப்படின்னா, கிருஷ்ணர் லீலையை கேட்க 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 கிருஷ்ணர் மேல அன்பு அதிகமாக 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 அவங்க உடம்பெல்லாம் சுருங்க ஆரம்பிக்குது, கண்ணெல்லாம் பெருசாக ஆரம்பிக்குது, உடம்பெல்லாம் சுருங்க ஆரம்பிக்குது. இதை முதல்ல வந்து பலராமர் வந்து பாக்குறாரு, என்னாச்சு சுபத்திரைக்கு, என்ன கேட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பலராமர் வந்து கேட்கிறாரு. பலராமர் என்ன பண்றாரு, கிருஷ்ணர் லீலையை கேட்க ஆரம்பிக்கிறார். பலராமருக்கும் கிருஷ்ணர் மேல அன்பு அதிகமாக அதிகமாக என்ன ஆயிடுது அப்படின்னா, அவருடைய கை கால்களும் சுருங்க ஆரம்பிக்குது, கண்கள்லாம் பெருசு பெருசா ஆக ஆரம்பிக்குது. அதற்கப்புறம் கடைசியில கிருஷ்ணர் வரார். கிருஷ்ணரே வந்து என்ன பண்றாரு, என்ன ஆச்சு இவங்களுக்குன்னு சொல்லி கேட்க வர்றார். அப்ப கிருஷ்ணரை என்ன பண்றாரு, அந்த கோபியர்களுடைய அந்த அன்பை பத்தி கேட்கிறார். விருந்தாவனத்துல கோபியர்கள் கிருஷ்ணர் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை கேட்க ஆரம்பிக்கிறார். அந்த அன்பை கேட்ட பின்னாடி கிருஷ்ணருடைய உள்ளமே அவ்வளவு உருக ஆரம்பிக்குது. ஏன்னா இந்த உலகத்துல பக்தி அப்படின்னா கோபியர்களை கூட பக்தி செஞ்சவங்க யாருமே கிடையாது. கிருஷ்ணருக்காக எல்லாத்தையும் இழக்க தயாரா இருந்தாங்க. சோ அப்படிப்பட்ட அந்த கோபியர்களுடைய அன்பை கேட்டுட்டு கிருஷ்ணரே உருக ஆரம்பிக்கிறார். கண்கள்லாம் பெருசு பெருசா ஆக ஆரம்பிக்குது, கை கால்லாம் உள்ள சுருங்க ஆரம்பிக்குது. இப்படி சுருங்க ஆரம்பிச்ச பின்னாடி அங்க நாரதர் வர்றார். நாரதர் வந்து பாக்குறார், இப்படிப்பட்ட ரூபத்தை இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. நாரதர் பார்த்து ஆச்சரியப்படுறார், இது என்ன கிருஷ்ணா, உன்னுடைய நிறைய ரூபத்தெல்லாம் பார்த்திருக்கேன் இல்லையா, நீ வந்து மாடு மேய்க்கிற ரூபத்தை பார்த்திருக்கேன், கோவர்தனத்தை தூக்குற ரூபத்தை பார்த்திருக்கேன், காளி நர்த்தனத்தை பார்த்திருக்கேன், வெண்ண திருடத்தை பார்த்திருக்கேன் இல்லையா, நிறைய அசுரர்களை கொல்ல பார்த்திருக்கேன், உன்னுடைய குருக்ஷேத்திரத்துல நீ வந்து சாட்டை வச்சுக்கிட்டு தேரோட்டியா கூட பார்த்திருக்கேன். ஆனா இப்படிப்பட்ட ரூபத்தை நான் என்னைக்கு ஒண்ணு பார்த்ததே கிடையாது, இது ஒரு அற்புதமான ரூபமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரூபத்துல நீங்க எப்பயும் காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அதனால கிருஷ்ணர் அப்படிப்பட்ட ரூபத்துல காட்சி கொடுத்துட்டு இருக்கார். இந்த ரூபத்தை தான் அவன் என்ன பண்றோம், ஜெகநாத் புரியில கொண்டாடுறோம். அந்த அங்க நீங்க ஜெகநாத்ல பாத்தீங்க அப்படின்னா அவர் கை காலெல்லாம் ரொம்ப சுருங்கி இருக்கும், கண்ணு மட்டும் பெருசா இருக்கும். இது என்ன காட்டுது அப்படின்னா, பகவான் தன்னுடைய பக்தர்கள் மேல வச்சிருக்கக்கூடிய அன்பை காட்டுது. பகவான் என்ன பண்றாரு, தன்னுடைய பக்தனுடைய அன்பை கேட்டு அவ்வளவு ஆச்சரியப்படுறார். அந்த அன்புனால அவ்வளவு சந்தோஷம் அடைகிறார். சோ பகவானுக்கு ரொம்ப ஆனந்தமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பக்தர்கள் காட்டக்கூடிய அன்பு தான். அந்த பக்தர்களுடைய அன்புக்காக பகவான் தன்னையே கொடுக்க தயாரா இருக்கார் அப்படின்ற விஷயத்தை காட்டுறது தான் அந்த ஜெகநாதனுடைய ரூபம். சோ அந்த ஜெகநாதர் பலதேவர் சுபத்திரை பார்க்கும் பொழுது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கிருஷ்ணர், பலராமர், அந்த சுபத்திரை மூணு பேரும் கோபியர்களுடைய அன்பை எவ்வளவு உயர்ந்ததா கருதுறாங்க அப்படின்ற விஷயத்தை நம்மளுக்கு காட்டக்கூடிய அந்த ரூபம் தான் இந்த மூன்று ரூபங்களும். அதனால அந்த ரூபம் அப்படி வித்தியாசமா இருக்கும். இன்னும் நிறைய கதைகள் இருக்கு. இன்னும் ஒரு முக்கியமான கதை, இந்த ரத யாத்திரை எப்படி ஏற்பட்டது அப்படின்னு கூட சொல்லிடுறேன். கிருஷ்ணர் என்ன பண்றாரு, விருந்தாவனத்துல வந்து இருக்கிறார். 12 வருஷம் 11 வருஷம் இருக்கார். இருந்து கோபியர்கள், கோபர்கள், அங்க இருக்கக்கூடிய பசுமாடு, கண்ணுக்குட்டி, குரங்கு, ஒருத்தர் மிச்சம் விடாம அங்க இருக்கக்கூடிய செடி கொடிகள், யமுனை, அங்க இருக்கக்கூடிய கோவர்தனம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களையும் தன்பால் ஈர்த்தர்றார். கிருஷ்ணருடைய லீலைகளால, பால்ய லீலைகளால எல்லாரும் கிருஷ்ணர் மேல அவ்வளவு அன்பு செலுத்த ஆரம்பிச்சிடறாங்க. கிருஷ்ண பக்தி அவ்வளவு அதிகம் ஆரம்பிக்குது. அவங்களுக்கு கிருஷ்ணரை தவிர வேற எதுவுமே தெரியல வாழ்க்கையில. அப்படி எல்லாரும் கிருஷ்ணர் மேல அவ்வளவு அன்போடு இருக்காங்க.
அப்படிப்பட்ட சமயத்துல என்ன பண்றார் கிருஷ்ணர், விருந்தாவனத்துல இருந்து மதுரா போறார். 12 வயசு ஆகும்போது வந்து மதுரா கூட்டிட்டு போறார். அக்ரூர் வந்து மதுரா கூட்டிட்டு போறார். ஏன்னா கம்சன் கூட்டு வர சொல்லியிருக்கான் அவனை கொல்றதுக்கு. கிருஷ்ணர் என்ன பண்றார், மதுராவுக்கு போறார். போன பின்னாடி அங்க கம்சனோட சண்டை போட்டு கம்சனை வதம் பண்ணிடுறார். அதுக்கப்புறம் அவருடைய தந்தையை வந்து உக்ரசேனரை வந்து ராஜா ஆக்கிட்டார். கிருஷ்ணர் என்ன பண்றார், அங்கேயே இருந்து கொஞ்ச நாள் ஆட்சி பண்ணிட்டு இருக்கார். இங்க சொல்லிட்டு போனார், விருந்தாவன வாசிகள் கிட்ட சொல்லிட்டு போறார், நான் திரும்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கார். இவங்க எல்லாம் காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா விருந்தாவனத்தினுடைய சுவாசமே கிருஷ்ணர் தான். கிருஷ்ணர் இல்லை அப்படின்னா விருந்தாவனத்துல ஒண்ணுமே நடக்காது. அவங்க உயிரற்ற பிணம் போல விழுந்துருவாங்க, ஒரு வேறற்ற மரம் போல அவங்க சாஞ்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது தன்னுடைய பிராணனான கிருஷ்ணரே போன பின்னாடி விருந்தாவனம் மொத்தம் அமைதியாய் போயிடுச்சான். எந்த மக்களுக்கும் எதுவுமே செய்யணும் அப்படின்னு சொல்லி தோணவே இல்லை. ஏன்னா கிருஷ்ணர் இழந்த அந்த அந்த சோகத்தினால ஒரு வருஷம் 2 வருஷம் கிடையாது, பல வருஷம் இப்படியே இருந்தாங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப கம்மியாகி போயிடுச்சு, அவங்களுடைய வேலையெல்லாம் கம்மியாயிடுச்சு. ஏன்னா எப்பயும் கிருஷ்ணனுடைய ஞாபகத்துல இருந்துட்டு இருக்காங்க. கிருஷ்ணர் மறுபடியும் எப்ப பார்ப்போம் அப்படின்ற ஏக்கத்துல இருந்துட்டு இருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது கிருஷ்ணர் என்ன பண்றார், வரவே இல்லை விருந்தாவனத்துக்கு. அவர் மதுராவில் இருக்கார். அதுக்கப்புறம் அங்கிருந்து துவாரகைக்கு போயிட்டார். துவாரகை அப்படின்னு குஜராத்ல இருக்கு, அங்க ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப தூரம் போயிட்டாங்க. கிருஷ்ணர் மறுபடியும் வருவாரா, நான் கிருஷ்ணர் மறுபடியும் வாழ்க்கையில பாப்பமா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த இந்த கோபியர்கள் கோபர்களுக்கெல்லாம் கிருஷ்ணர் என்ன நினைச்சார், ஒரு திட்டம் போட்டார். இவங்க எல்லாத்தையும் மறுபடியும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டார். என்ன பண்ணதா அப்படின்னா, ஒரு சமயம் வந்து ஒரு சூரிய கிரகணம் ஏற்பட்டது. அந்த சூரிய கிரகணம் ஏற்படும் போது என்ன பண்றார் கிருஷ்ணர் வந்து ஒரு பெரிய மேளா ஏற்பாடு பண்றார். சூரிய கிரகணம், அந்த காலத்துல சூரிய கிரகணம் ஏற்பட்டது அப்படின்னா எல்லாரும் வந்து ஒரு தீர்த்தத்துல, நல்ல ஒரு புனித தீர்த்தத்துல வந்து நீராடிட்டு எல்லாரும் அங்க ஜபம் பண்ணிட்டு அந்த இடத்துல ஆன்மீகமா பொழுது கழிப்பாங்க. சோ அப்படி வரும்போது ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு கிரகணம் வரும்போது என்ன பண்றார் கிருஷ்ணர், எல்லாத்தையும் குருக்ஷேத்திரத்துக்கு வர சொல்லிட்டார். குருக்ஷேத்திரத்துல ஒரு பெரிய திருவிழா ஏற்பாடு பண்ணார். அந்த திருவிழால எல்லா ஒரு மக்களையும் கூப்பிட்டிருந்தார். வந்து இங்க தீர்த்தம் ஆடிட்டு இங்க நம்ம ஆன்மீகமா இந்த நாட்களை கழிக்கலாம் சொல்லி கூப்பிட்டிருந்தார். அப்படி கூப்பிடும் போது என்ன பண்றாங்க, விருந்தாவனவாசிகள் எல்லாத்துக்கும் இன்விடேஷன் போயிருக்கு. அந்த விருந்தாவனவாசிகள் எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க, கிருஷ்ணர் வரார் அப்படின்னா நம்ம எல்லாரும் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்றாங்க, இங்க இருந்து எல்லாரும் வண்டி கட்டிட்டு வராங்க, நடந்தே வராங்க. அங்க துவாரகையில இருக்கக்கூடிய கிருஷ்ணர் அங்க என்ன பண்ணிருக்காரு, எல்லாரும் அங்க போய் சேர்ந்துட்டாங்க, குருக்ஷேத்திரத்துக்கு போய் சேர்ந்துட்டாங்க. போன பின்னாடி பல வருடங்களா என்ன பண்ணவே இல்லை, கிருஷ்ணரை பார்க்கவே இல்லை. இந்த கோபியர்கள்லாம் எல்லாருக்கும் உயிர் கிருஷ்ணர் தான். யசோதை, நந்த மகாராஜன், ராதா ராணி, எல்லா கோபியர்களும் என்ன பண்றாங்க, கிருஷ்ணரை பாப்பமா, கிருஷ்ணரை பாப்பமா, கிருஷ்ணரை பாப்பமான்னு சொல்லிட்டு உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்களுக்கு பல வருடம் கழிச்சு கிருஷ்ணரை முதல் முறையா பார்க்கக்கூடிய அந்த அந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வு ஏற்பட்டது. அதுக்கப்புறம் சொல்ல வேணும், கிருஷ்ணரும் அழுக ஆரம்பிச்சிட்டார். அங்க இருக்கக்கூடிய எல்லா விருந்தாவனவாசிகளும் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பிரிய மனசே இல்லை. ரொம்ப மாசம் அங்கேயே கழிச்சிட்டு இருக்காங்க, 4 மாசம் அங்கேயே கழிக்கிறாங்க குருக்ஷேத்திரத்திலேயே. அதுக்கப்புறம் எல்லா கோபியர்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா கிருஷ்ணர் கிட்ட பிரார்த்தனை பண்றாங்க, நீங்க மறுபடியும் விருந்தாவனத்துக்கு வாங்க, இது பத்தாது, உங்களை இங்க பார்த்தது பத்தாது, உங்களை எங்களுடைய கிராமத்துல வச்சு பார்க்கணும், அதான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சொல்லி கூப்பிடுறாங்க. கிருஷ்ணர் முதல்ல தயங்குறார். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அந்த கோபியர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, கிருஷ்ணர், பலராமர், சுபத்ரை இவங்க 3 பேரும் ரதத்துல ஏறிட்டாங்க.
ஏறின பின்னாடி என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த ரதத்தில் இருக்கக்கூடிய குதிரை எல்லாத்தையும் அவிழ்த்து விட்டுட்டு தங்களையே ஒரு குதிரையாக, தங்களையே வந்து ரதத்தை இழுப்பவர்களாக என்ன பண்றாங்க, அந்த கோபியர்கள் கிருஷ்ணருடைய ரதத்தை இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க இருந்து? குருக்ஷேத்திரத்துல இருந்து பிருந்தாவனம் வரைக்கும் என்ன பண்றாங்க, கிருஷ்ணரை இழுத்துக்கிட்டே போறாங்க. சோ அப்படின்னு என்ன அர்த்தம்? ரொம்ப தூரம் போன கிருஷ்ணரை மறுபடியும் விருந்தாவனத்துக்கு கொண்டுட்டு வர்றதுதான் இந்த ரத யாத்திரை. சோ இந்த விருந்தாவனம்னா என்னது? நம்முடைய இதயம் தான் இல்லையா? சோ நான் சொன்ன அந்த விருந்தாவனத்தை என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம அந்த பேர் குண்டிச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ பொதுவா இந்த ரத யாத்திரைக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த குண்டிச்சா மார்ஜனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குண்டிச்சா மார்ஜனம்னா குண்டிச்சா அப்படின்ற அந்த கோயிலை சுத்தப்படுத்துறது. கோயில் சுத்தமா இருந்தா பகவான் வந்து இறங்குவார். சோ அது போல இந்த இதயம் அப்படின்ற இந்த குண்டிச்சா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விருந்தாவனத்துல நம்ம கிருஷ்ணரை கொண்டு வரணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? முதல்ல இந்த இதயத்தை சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்தின பின்னாடி இது விருந்தாவனம் போல ஆகி போயிடும். அந்த விருந்தாவனத்துக்கு என்ன பண்றோம்? இந்த இதயம் அப்படின்ற விருந்தாவனத்துல ஜெகநாதர் நம்ம என்ன பண்றோம்? ரதத்தினால இழுத்துட்டு வந்து நம்ம இதயத்துல கொண்டு வந்து நிலைபெற செய்யணும். ஏன்னா இந்த கிருஷ்ணா தான், இந்த ஜெகநாதர் தான் பக்தர்கள் மேல அவ்வளவு பிரியமுடைய அந்த பகவானா இருக்கார். ஸோ அதனால ஜெகநாதருக்கு அவ்வளவு பெருமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு அந்த ஜெகநாதருடைய ரத யாத்திரை நம்ம எல்லாரும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்னைக்கு முடிஞ்சா அந்த தரிசனாவது என்ன, இன்னைக்கு எல்லாருமே லைவ்ல போடுவாங்க. அதனால முடிஞ்சா அந்த ஜெகநாதரை தரிசனமாவது பண்ணலாம். ரொம்ப பெரிய பெரிய விக்கிரகமா இருக்கும். தைத்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க, ஜெகநாதரை தூக்கிட்டு வருவாங்க. ஒரு 100 பேர் மேல தூக்கிட்டு வருவாங்க. ஏன்னா அவ்வளவு கனமா இருக்கும். தூக்கிட்டு வரும்போது பெரிய பெரிய காட்டன் பில்லோஸ் மாதிரி, தலகணை மாதிரி இருக்கும். அதை வச்சு வச்சு தூக்கிட்டு வருவாங்க. ஏன்னா ஜெகநாதரை தூக்கி அதை மேல வச்சு, அதுக்கு அடுத்தது பில்லோ மேல வச்சு, அடுத்த பில்லோ மேல வச்சு தூக்கி தூக்கிட்டு வருவாங்க. அப்படி அந்த ஜெகநாதர் அந்த ஒரு பெரிய தலகணை மேல வைக்கும் போது அந்த தலையெல்லாம் உடஞ்சி மேலெல்லாம் பறக்க ஆரம்பிக்குமா அந்த காலத்துல. அவ்வளவு கனமான ஜெகநாதரை இன்னைக்கு தூக்கிட்டு வந்து வச்சு அதை இழுத்துட்டு வந்து நம்மளுடைய இதயத்துல கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படின்னா அந்த ஜெகநாதர் ரத யாத்திரை. இந்த ரத யாத்திரை அன்னைக்கு நாமளும் பகவானை வழிபட்டு நம்முடைய இதயமாகிய அந்த விருந்தாவனத்துல அந்த கிருஷ்ணரை கொண்டு வந்து நம்ம நிலை பெற செய்வதற்காக பகவானை வேண்டிக்கலாம். சோ ஜெகநாத் பலதேவ் சுபத்ர மகாராணி கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். முடிஞ்சா எல்லாரும் இன்னைக்கு லைவ் தரிசனம் பார்க்க முயற்சி பண்ணுங்க.